ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சென்னையில் இருக்கிற வள்ளுவர் கோட்டத்துக்கு தாங்க வந்திருக்கோம். வள்ளுவர் கோட்டத்துக்குள்ளே போய் வள்ளுவர் கோட்டத்தை கிட்டக்க பார்த்துடலான்னு சொல்லிட்டு உள்ளே போகலான்னு பார்த்தா உள்ளே வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. ஒரு மாதத்துக்கு அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. சுப்பா வந்துட்டு ஏமாந்து போயிட்டாங்க. இன்னும் ஒரு மாதம் ஆகுமா வேலை முடியறதுக்கு, உள்ளே வேலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. வள்ளுவர் கோட்டத்துக்குள்ளே போக முடியல. வள்ளுவர் கோட்டத்தை வெளியிலேருந்தே எடுத்தாச்சு. விஜயும் கவுண்டமணியும் ஒரு படத்தில் வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்களே, வேலைக்கு போகிறோம் வேலைக்கு போகிறோன்னு, அந்த வள்ளுவர் கோட்டம் தாங்க இந்த வள்ளுவர் கோட்டம். வள்ளுவர் கோட்டத்தை பார்த்தாச்சு. மறுபடியும் ஆட்டோ புக் பண்ணி அப்படியே எங்கே போகிறது அப்படின்னு நினச்சிட்டே வந்தேன். பக்கத்தில் பூங்கா இருந்துச்சுங்க. வந்தது வந்தோம், பூங்காவுக்கு போயிட்டு போகலான்னு சொல்லிட்டு சூப்பராக அந்த பூங்காவுக்குள்ளே போனால் செம்மையாக இருக்குங்க. நல்ல தண்ணி வேறு, மழை நேரத்துலையும் மழை விட்டு போய் கொஞ்சம் ஜிலு ஜிலுன்னு இருந்ததுக்கும் நல்ல கிளைமேட்டுக்கு பசுமையாக இருந்துச்சு. நல்லா வாக்கிங் போகிறதுக்கு நல்லா ரவுண்டானா கட்டி விட்ருக்காங்க. நடுவில் ஒரு அசோக் பில்லர் ஒன்று வச்சுருக்காங்க. தண்ணி மழை தண்ணி நம்பி கிடக்கு. அங்கக்கங்க அங்கக்கங்க இளம் ஜோடிகள்லாம் ஜோடி ஜோடியாக உட்காந்துருந்தாங்க. பார்க்குக்கு போனால் பார்த்து தான் போகணும். சரி, நம்ம போன வேலையை பார்த்துட்டு பார்க்கை பார்த்துட்டு வெளில வந்தாச்சு. ஓகே பா.